ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். Namba Aathu Periyava அன்பர்கள் எல்லாருக்கும் அநேக நமஸ்காரம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறந்திருக்கும் இந்த புத்தாண்டு ஸ்ரீ மகா பெரியவாளின் பரிபூர்ண அனுகிரகத்தாலும் ஆசீர்வாதத்தாலும் எல்லாருக்குமே நினைச்ச காரியம் நினைச்சவுடன் நடக்கணும். பெரியவா பரிபூர்ணமா இருந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணணும்னு மனசார பிரார்த்திக்கிறோம். எங்களுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு Namba Aathu Periyava channel மூலமா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பிரத்யேகமான பதிவு என்ன அப்படின்னா ஸ்திரீ தர்மம். இந்த வார்த்தையிலிருந்தே தெரியும், ஸ்திரீ தர்மம் அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் என்னென்ன தர்மங்களை கடைபிடிக்கணும் அப்படின்றது நம்மளோட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த தர்மங்களை ஒரு பெண் ஒரு குடும்பத்துல கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். அப்பதான் அந்த குடும்பம் சுபிக்ஷமா இருக்கும். ஸ்திரீ தர்மங்கள் என்னென்ன, அதை நம்ம எப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணணும், எதெல்லாம் நம்மளால முடியும் அப்படின்றதுக்கு ஒரு லிஸ்டே இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். சாமுத்ரிகா லட்சணம் அப்படின்னு பெண்களுக்கு சொல்லப்படுறது. சாமுத்ரிகா லட்சணம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஒவ்வொரு அவயங்களும் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு பேர் தான் சாமுத்ரிகா லட்சணம். எல்லா பெண்களுக்கும் இந்த சாமுத்ரிகா லட்சணம் அமைஞ்சிடும்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பெண் அந்த குடும்பத்துல தனக்கான தர்மங்களையும் தனக்கான கடமைகளையும் ஒரு சிரித்த முகத்துடன் ஒரு நேர்மையான எண்ணங்களுடன் அந்த குடும்பத்தை வழிநடத்தும் போது எல்லா பெண்களுக்கும் இந்த சாமுத்ரிகா லட்சணம் அப்படின்றது கண்டிப்பா அமைஞ்சிடும். ஒரு பெண் அப்படின்றவ ரொம்பவே தனித்துவமான பலன்களை கொண்டவள் அப்படின்றது வேதத்திலையும் சாஸ்திரத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றது ஒரு பெண் கையில தான் இந்த குடும்பமும் இருக்கு, வீடும் இருக்கு, நாடும் இருக்கு அப்படின்றது நம்ம சொல்லிருக்கோம். பெண்ணாக பிறந்ததை எண்ணி பெருமை கொள்ள வேண்டிய யுகம் இது. ஒரு குடும்பத்துல ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கா அப்படின்னா மகாலட்சுமியே அந்த குடும்பத்துல வந்து அவதாரம் பண்ணிருக்கா அப்படின்னு நினைச்சு நம்ம பெருமைப்படணும், கொண்டாடணும். ஒரு பெண்ணின் மூலமாக தான் ஒரு குடும்பத்துல வம்சம் வளரும், அந்த குடும்பத்துக்கு பெருமை சேரும். பெண்களை கொண்டாடணும். இந்த பெண் குழந்தைகளை நம்ம எப்படி வளர்க்கணும்?
சாதாரணமா ஒரு ஆத்துல ஒரு பொன் குழந்தை இருக்கா, அந்த குழந்தைய கூப்பிட்டு வச்சு அம்மா நீ இப்படி எல்லாம் தலை பின்னிக்கோ, இப்படி ட்ரெஸ் பண்ணிக்கோ, இந்த நாள்ல கோவிலுக்கு போ, இப்படி விளக்கேத்து ஸ்லோகம் சொல்லு அப்படின்னா ஆத்துல இருக்கிற பெரியவாள அந்த குழந்தை அதை கேட்கவே மாட்டா. வேதாந்தம் பேசுறா, சித்தாந்தம் பேசுறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவா. அந்த நாள்ல நம்மளோட தாத்தா பாட்டிகள் அம்மா அப்பா எப்படி இருந்தா இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல குழந்தைகள் எப்படி இருக்கா அப்படின்றத நம்ம கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த ஆத்துல இருக்கிற பெரியவா ஒரு ஒரு விஷயத்தையும் நடைமுறைப்படுத்தும் போது, ஃபாலோ பண்ணும் போது நம்ம பின்னாடியே நம்ம குழந்தைகள் அதை சொல்லாம ஃபாலோ பண்ணுவா. கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணா இப்ப எல்லாம் யாருக்குமே அது ஏறாது. பிராக்டிஸ் what you preach அப்படின்னு நாம சொல்வோம். நீ எதை அடுத்த வாழ்க்கை போதிக்கிறியோ அதை நீ வாழ்ந்து காமிக்கணும். வார்த்தைகளால விவேக் விவரிக்கிறத விட வாழ்க்கையா வாழ்ந்து காமிக்கும் போது இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு ரோல் மாடலா நம்ம இருக்கும்போது நம்ம குழந்தை நம்மளை பார்த்து வந்துருவா. ஒரு ஸ்திரீ தர்மம் அப்படின்றதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு குடும்ப பெண்ணானவள், ஒரு பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, வளரும் போது ஒரு பெண்ணானவள் அதிகாலையில எழுந்து குளிக்கணும். அதிகாலைன்றது பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளிக்கணும். இப்ப எல்லாருக்குமே அதெல்லாம் முடியறது கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருக்க முடியலனாலும் குறைந்தபட்சம் சூரிய உதயத்திற்குள் அஞ்சரை மணி ஆறு மணிக்குள்ள எழுந்து குளிச்சு சுவாமி கிட்ட விளக்கேத்திடணும். எழுந்து குளிச்சதுக்கு அப்புறம் தான் சமையல் அறைக்கு வேலைக்கே போகணும் அப்படின்ற ஒரு பழக்கத்தை நம்மளுக்குள்ள நம்ம கொண்டு வரணும். அந்த சமையல் அறை அப்படின்றத பார்த்தேன்னா மகாலட்சுமி அன்னபூரணி வாசம் செய்யும் இடம். நம்ம எழுந்து நம்மளோட நித்திய கடமைகளை முடிச்சு குளிச்சு வாசல்ல கோலம் போட்டு பகவான் கிட்ட விளக்கேத்திட்டு அன்னைக்கு பொழுது ரொம்ப நன்னா இருக்கணும் அப்படின்னு ஒரு குடும்ப பெண் ஒரு நாளைக்கு ஒரு தரம் குடும்பத்துக்காக இந்த குடும்பத்தை காப்பாத்து பகவானே அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டாள்னா அவ அத்தனை ஸ்லோகம் சொல்லி அத்தனை பூஜை பண்றதுக்கு பலன். ஏன்னா அவருக்கு அவளுக்கான காரியங்கள் நிறைய இருக்கும். உட்காந்து பூஜை பண்ற அளவுக்கு டைம் இருக்குமான்னு தெரியாது. ஆனா ஒரு க்ஷண நேரம் பகவான மனசுல நினைச்சு இந்த குடும்பத்துக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், எல்லாரையும் காப்பாத்துன்னு ஒரு நிமிஷம் அவ சொன்னா பகவான் அந்த குடும்பத்தை அவ்வளோ அழகா காப்பாத்தி கொண்டு வருவார். இது ஒரு பெண் கண்டிப்பா தினம் காலையில விளக்கேத்தி பண்ணணும். நம்ம அடுப்படியில சமைக்க போறோம் அப்படின்னா சமையல் செய்வதற்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அடுப்பு மேடை எல்லாத்தையும் தொடச்சிட்டு அந்த அன்னபூர்ணி வாசம் செய்யற இடம் அப்படின்றது ரொம்பவே பளிச்சுன்னு நீட்டா இருக்கணும். ஏன்னா நம்ம சாப்பிடுற உணவு அப்படின்றது நம்மளோட உயிர் காக்கும் ஒரு மருந்து. அப்ப அந்த உணவை தயாரிக்கிற இடம், நம்ம சமைக்கிற இடம் எவ்வளவு நீட்டா இருக்கணும். அடுப்பை நல்லா தொடச்சு அடுப்புல கோலம் போடணும். அடுப்புல கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அன்னைக்கு அடுப்பு பத்த வைக்கிறதுக்கு முன்னாடி அன்னபூர்ணி தேவி அனுகிரகம் பண்ணுமா, இன்னைக்கு நான் சமைக்கிறேன், எல்லாரும் விரும்பி சாப்பிடணும்னு அன்னபூர்ணாஷ்டகம் ஸ்லோகத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அடுப்பை பத்த விட்டு சமைக்க ஆரம்பிக்கணும்.
சமைக்கும் போது வேண்டாத எண்ணங்கள், சிந்தனைகள் ஏகப்பட்டது எவ்வளவோ ஓடும். அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். எதையுமே யோசிக்காம ராம நாமத்தையும் பகவான் நாமாவையும் சொல்லிண்டே நீங்க சமைக்கும் போது நம்ம சமைக்கிற உணவை சாப்பிடுறவாளுக்கு இந்த பக்தி ரசம் கண்டிப்பா போய் சேரும். நம்ம பத்து தரம் ராமராமா சொல்லிண்டே சமைக்கிறோம்னா அதை சாப்பிடும் போது அவ ஒரு தரம் ராமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிப்பா. சமைக்கிறவாளுக்கு என்ன குணங்கள் இருக்கோ அந்த குணங்கள் தான் நம்ம சா பரமாறுறவாளுக்கு சாப்பிடுறவாளுக்கு அந்த குணங்கள் அப்படியே பிரதிபலிக்கும். அதனாலதான் நல்ல எண்ணங்களோட பகவான் நாமாவை சொல்லிட்டு சமையல் பண்ணணும் அப்படின்றது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் எப்பவும் நேர்த்தியான உடை அணியணும். நேர்த்தியான உடை அப்படின்னா என்ன? புடவை தான். இப்போல்லாம் கடைகள் எல்லாம் பார்த்தேன்னா சாமுத்திரிகா பட்டு, சர்வலட்சண பட்டு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு பட்டு புடவைகளை விற்க ஆரம்பிச்சிருக்கா. காரணம் என்ன அப்படின்னா, பெண்கள் நிறைய புடவையே கட்டுறது இல்ல. சாமுத்திரிகா லட்சணம் எப்படி கிடைக்கும்னு போய் தேடுறோம். இந்த பட்டு புடவையை கட்டினாலாவது உனக்கு கிடைக்குமா அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் அந்த மாதிரி ஒரு விளம்பரம் மூலமா நம்மளுக்கு சாமுத்திரிகா பட்டு, சர்வலட்சண பட்டுன்னு. புடவை கட்டினா அத்தனை லட்சணங்களும் ஒரு பொண்ணுக்கு தன்னை போல வந்து சேரும். ஒரு பெண் ஆத்துல தழைய தழைய புடவை கட்டிண்டு தலை நிறைய பூ வச்சுண்டு நெத்தியில குங்குமம் இட்டுண்டு பகவான் கிட்ட போய் நின்று பிரார்த்தனை பண்றதா இருந்தாலும் சரி, குடும்ப காரியங்கள் பண்றதா இருந்தாலும் சரி, அந்த ஆத்துல மகாலட்சுமியோட அம்சம் நித்தியம் வாசம் பண்ணும். நம்ம அந்த மாதிரி நம்மள புடவை கட்டி தலையில பூ வச்சுட்டு நம்ம வெளியில போறோம், வாசலுக்கு போறோம் அப்படின்னா நம்மளை பாக்குறவா என்ன சொல்லுவா? பா, மகாலட்சுமியே வந்திருக்கா மாதிரி இருக்கு, மகாலட்சுமி தரிசனம் ஆச்சு. அப்ப அதை கேட்கும் போது அந்த பெருமை, ஒரு பெருமை தான் நம்மளுக்கு எப்படி கிடைக்கிறது? நம்மளோட உடை அலங்காரத்துல நேர்த்தியான உடை அணியணும். திருமணமான பெண்கள் கட்டாயம் வகுட்டுல குங்குமம் இடணும். இப்ப நிறைய நாகரீகம் கருதி நிறைய விஷயங்களுக்காக அதெல்லாம் பண்றது கிடையாது. ஆனா ஒரு பெண் ஏன் குங்குமம் நெத்தியில இடணும், வகுட்டுல இடணும் அப்படின்னா, நம்மளை எதிர்நோக்கும் ஆண்கள், நம்மளை எதிர்நோக்கிறவ யாரா இருந்தாலும் தவறான பார்வையில நம்மள பார்க்க மாட்டா. அந்த குங்குமத்துக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. அதனாலதான் நெத்திலையும் வகுட்டுலையும் குங்குமம் இடணும். நெத்தி நிறைய குங்குமம் இட்டுட்டு போகும்போது நம்மள அம்பாளின் அம்சமா கருதுறதுனால தவறான எண்ணங்கள் அவளுக்கு தோணாது. அது மட்டும் இல்லாம கையில கண்ணாடி வளையல் எப்பவும் போடணும். கால்ல கொலுசு போட்டுன்னு இருக்கணும். கண்ணாடி வளையலும் கொலுசும் போட்டுன்னு இருக்க இடத்துல ஐஸ்வர்யம் பெருகும். ஏன்னா மகாலட்சுமிக்கு இந்த இரண்டு சப்தங்களும் ரொம்ப பிரீத்தியானது, ரொம்ப பிடிக்குமா. கொலுசு சத்தம் ஆத்துல கேட்டுன்னு இருக்கணும். அந்த ஆத்துல பெண் நடமாடுறாளா இல்ல அம்பாளே வாசம் செய்யறாளா அப்படின்ற அளவுக்கு மங்கள ஒலி எப்பவும் இருந்துட்டே இருக்கணும்.
அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கோவிலுக்கு போறோம். கோவிலுக்கு போகும்போது ஆத்துல குழந்தைகளை அழைச்சிட்டு போறோம், பொன் குழந்தைகளை அழைச்சிட்டு போறோம்னா கட்டாயம் பெண் குழந்தைகளுக்கு பாவாடை சட்டை இல்ல பாவாடை தாவணி போட்டு அழைச்சிட்டு போகணும். நம்மளும் புடவை கட்டிட்டு போகணும். இப்பெல்லாம் என்ன பண்றோம், ஒரு சுடிதார் எடுத்து போட்டுண்டு கழுத்தோட இப்படி துப்பட்டாவை மறைச்சு போட்டுண்டு அந்த பெண் குழந்தைகளையும் அப்படியே ஒரு ஜீன்ஸோ ஒரு டாப்ஸோ அப்படியே கூட்டின்னு போறோம். இது ரொம்ப தவறான கருத்து. நான் இந்த பதிவு ஆரம்பத்திலேயே சொன்னது அதுதான். நம்ம சொல்லி சொல்லி நம்ம குழந்தைகள் உட்கார வச்சு அட்வைஸ் பண்ணா கேட்க மாட்டான்னா நீங்க எப்படி ஃபாலோ பண்றீங்களோ அதை பார்த்து அவளும் அப்படியே நடைமுறைக்கு வருவா. நீங்க கோவிலுக்கு போகும்போது புடவை கட்டுங்கோ, தலை நிறைய பூ வச்சுட்டு குங்குமம் இட்டுண்டு அம்மா கோயிலுக்கு கிளம்புற நீ வானா ஆட்டோமேட்டிக்கா அந்த குழந்தை பாவாடை சட்டை போட்டுட்டு கையில் வளையல் போட்டு நானும் ரெடிமா அப்படின்னு வந்து நிப்பா. ஒரு நாள் ரெண்டு நாள்ல இது சாத்தியம் ஆகாது, ஆனால் ஒரு நாள் இது நடக்கும். அத மாற்றத்தை கொண்டு வர்றது பெண்களாகிய நம்ம கையில தான், ஒரு குடும்பத்துல ஒரு அம்மா கிட்ட தான் இருக்கு. இப்ப இன்னொரு விஷயம், நாகரிகம் அப்படின்ற பேர்ல அத வந்து ஒரு ரொம்ப தவறான விஷயங்கள், மனசுக்கு ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயங்கள் நடக்குது. என்ன அப்படின்னா, தலைமுடிய விரிச்சு போட்டுட்டு இருக்கிறது. தலைமுடி எந்த நேரமும் விரித்து போடக்கூடாது. புராணங்கள்ல நிறைய விஷயங்கள் ஏன் தலைமுடி விரிச்சு போட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திரௌபதி மகாபாரதத்துல துரியோதனனை கொன்ற பின் துச்சாதனனின் தொடை பிளந்து அவளோட ரத்தத்தை எடுத்து முடிஞ்சு கூந்தல்ல தடவின அப்புறம் தான் தலைமுடிய முடிவேன் அப்படின்னு திரௌபதி தலைவிரிச்சு போட்டிருந்தா அப்படின்னு நம்ம படிக்கிறோம். கைகேயி தசரதன் கிட்ட வரம் வாங்கறதுக்காக தலைவிரி கோலமாக இருந்தாள் அப்படின்றத நம்ம படிக்கிறோம். அப்போ இந்த தலைவிரி கோலங்கள் கண்ணகி மதுரையை எரிச்சப்பவும் அந்த மாதிரிதான் இருந்தா. இந்த தலைவிரி கோலங்கள் அப்படின்றது குடும்பத்துக்கு நல்லது இல்ல. ஹேர் கட் பண்ணிக்கிறோன்ற பேர்ல பாதி நேரம் பாப் கட்ல தலைவிரிச்சு போட்டுட்டு தான் இருக்கா. குழந்தை மட்டும் இல்ல, நிறைய ஆத்துல அம்மாக்களே அப்படிதான் இருக்கா. தலை விரிச்சு போட்டுட்டு இருக்கிறதுன்றது கூடவே கூடாது. தலைமுடி எப்பவும் முடிச்சு போட்டிருக்கணும். நுனி முடி அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு நுனி முடிச்சாவது இருக்கணும். நுனி முடி கூட விரியக்கூடாது. குடும்பம் நுனி முடி விரிய விரிய குடும்பம் செதறி போகும் அப்படின்னு சொல்லுவா. நுனி முடி அடியில முடிச்சு போட்டுதான் இருக்கணும். தலை விரிச்சுட்டு கோவிலுக்கு போகக்கூடாது. அடுத்ததா திருமணமான பெண்கள் வகுடு எடுத்துதான் தலை பின்னணும். அந்த நேர் வகுடு எடுக்க எடுக்க நேர்மறை எண்ணங்கள் குடும்பத்தில் வளரும். நேர் வகுடு எடுத்து தலை பின்னி நெத்தியில குங்குமம் இடணும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இரவு நேர உடை அப்படின்னு நைட்டிய சொல்றோம். இப்ப முக்கால்வாசி பேருக்கு அதுதான் பகல் நேர உடையாயிடுது. இது நம்ம இப்ப பேச்சுக்கு சொல்றோம், ஆனா எவ்வளவு வருத்தத்தோட இத சொல்றோம், அப்படி இந்த பதிவை செய்ய இது பண்றோம் அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு நைட்டின்றது பகல் நேர உடையா எடுத்து நைட்டியை போட்டுட்டே போய் சுவாமி கிட்ட விளக்கேத்துறோம், நைட்டியை போட்டுட்டே சமைக்கிறோம். ரொம்பவே தவறான ஒரு விஷயம் அது. இரவு நேர உடைனா அது அந்த நேரத்துக்கு மட்டும்தான். பகல் பொழுதுல நைட்டி போட்டு நீங்க என்னதான் அழகா அலங்காரமா ட்ரெஸ் பண்ணிட்டாலும் அது தவறுதான். அந்த மாதிரி இதை நம்ம பண்ணவே கூடாது.
ஆரம்பத்திலே சொன்னேன், காலையில எழுந்து குளிச்சுட்டு தான் சமைக்க போகணும் அப்படின்னு. இப்ப இருக்கிற அவசர காலகட்டத்துல நாங்களாம் ஆபீஸ் போனோம், காத்தால எழுந்து குளிச்சு எல்லாம் பண்ணிட்டு அடுப்படிக்கு போனா நாழி ஆயிடும். அவர் ஆறரைக்கு பஸ் ஏறணும், குழந்தைக்கு ஏழு மணிக்கு பஸ் வந்துரும். உங்களால அந்த மாதிரி முடியல. காலையில எழுந்து சமைச்சு வச்சுட்டு நீங்க ஆபீஸ்க்கு கிளம்பும் போது ஃப்ரெஷ்ஷா தான் நீங்க கிளம்புறேன். ஒரு நாள் கிழமை பண்டிகை, சனி ஞாயிறுல, சனி ஞாயிறு விடுமுறை நாட்கள்ல, ஒரு பண்டிகை நாட்கள்ல நேரத்தோட எழுந்து குளிச்சு நம்பாத்த குழந்தைகளுக்கும் அதை நம்மள நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். இன்னைக்கு பண்டிகை, காத்தால எழுந்துக்கோ, அம்மா அடுப்படியில இந்த வேலை செய்யற, நீ சுவாமிக்கு பூஜைக்கு ரெடி பண்ணு அப்படின்னு ஒன்னொன்னா ஒன்னொன்னா சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்க அந்த குழந்தைகள் அதை அப்படியே நடைமுறைக்கு கொண்டு வந்துருவா. ஒரு சில நாட்கள்ல பெண்களுக்கே உரித்தான சில மாதவிடாய் காலங்கள்ல எங்களால அந்த மாதிரி பண்ண முடியல, நாங்க எழுந்துக்கிறோம் சமைக்கிறோம் போறோம், அட்லீஸ்ட் டெய்லியில உங்களால குளிச்சுட்டு சமைக்க முடியல அப்படின்னாலும் பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த மூன்று நாட்கள்ல உங்களுக்கு வேற வழி இல்ல, நீங்க தான் சமைக்கணும், உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே கிடையாது, ஒத்தாசை பண்றதுக்கு ஆள் இல்லை, எங்க குடும்பமே என்ன நம்பிதான் இருக்கு, நான் தான் சமைக்கணும் அப்படின்னா அந்த மூன்று நான்கு நாட்களுக்காவது தயவு செய்து குளிச்சுட்டு அடுப்படிக்கு போகணும். யாராவது ஆண்களுக்கு சமைக்க தெரியும், அந்த குடும்பத்துல கணவர் இருக்கார், இல்ல மகன் இருக்கான், இல்ல வளர்ந்த பெண் குழந்தை இருக்கா, சமைக்க தெரியும்னா நம்ம ஒதுங்கி இருந்து அந்த குழந்தைகளை சமைக்க சொல்லலாம், தவறே கிடையாது. அந்த மாதிரி யாருமே இல்ல நான் தான் பண்ணணும்ன்ற கட்டாயம் இருந்தால் குளிச்சுட்டு சமைக்க போகணும். திருமணமான பெண்கள் கால்ல கண்டிப்பா மெட்டி இருக்கணும், மெட்டி போட்டிருக்கணும். இதெல்லாம் வந்து சயின்டிபிக் ரீசனா பார்த்தா இதுக்கு மெட்டி போடுறதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து அந்த நரம்புகளை வந்து ஒரு பிடிமானத்தை வச்சிருக்கும், அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொலுசு போடுறது கர்ப்பப்பைய காப்பாத்தும், கர்ப்பப்பைக்கு பலம் கொடுக்கும், அதனாலதான் கொலுசு போடுறோம். இந்த மாதிரி அறிவியல் ரீதியா சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, சாஸ்திர ரீதியா சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு விஷயமுமே முதல் நாள் முதல் தரம் சொல்லும் போது அது எடுபடாமல் தான் போகும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆத்துக்கு யாரோ வரா, ஆத்துக்கு யார் வந்தாலும் இன்முகத்தோட சிரிச்ச முகத்தோட அவளை உள்ள வாங்கோ அப்படின்னு அவளை நம்ம உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு அவளுக்கு முதல்ல ஒரு டம்ளர் தீர்த்தம் கொடுக்கணும். நம்ம ஆத்துல இருந்து ஒரு டம்ளர் தீர்த்தம் வர்றவாளுக்கு நம்ம கொடுக்கறோமே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அவ என்ன எண்ணங்களோட நம்ம ஆத்துக்கு வந்திருந்தாலும் நம்ம ஆத்துல நம்ம கைப்பட ஒரு டம்ளர் தீர்த்தம் கொடுக்கும் போது அதை குடிக்கிறதுனால நம்மளுடைய நேர்மறை எண்ணங்கள் அவளுக்கும் போய் சேரும். இதுக்காக தான் அதை பண்றது. சுமங்கலிகள் ஆத்துக்கு வரா, நம்ம கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கா, கிளம்புறா. கிளம்புறப்ப நம்ம குங்குமம் கொடுத்து அனுப்பணும், கட்டாயம் குங்குமம் கொடுத்து அனுப்பணும். அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பண்ணலைன்னா யார் ஆத்துக்கு வந்தாலும் கிளம்புறப்ப குங்குமம் கொடுத்து அனுப்புங்கோ. நீங்க அப்படி குங்குமம் கொடுக்குறேன் அப்படின்னா அவளுக்கு குங்குமம் கொடுக்கறச்ச முதல்ல குங்குமம் எடுத்து நம்ம இட்டுக்கணும். நம்ம இட்டுண்டு தான் அதுக்கப்புறம் அவளுக்கு கொடுக்கணும்.
அதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, மகாலட்சுமி ஸ்வரூபமா நம்ம ஆத்துக்கு வந்திருக்கவாள நம்ம இங்க வரவழைச்சு நம்ம தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், நம்ம நன்னா இருக்கணும், அவ கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த குங்குமத்தை நம்ம இட்டுட்டு அவளுக்கு கொடுக்கறோம். யார் வந்து நம்ம கிளம்பினாலும் நம்ம குங்குமம் இட்டுட்டு அவளுக்கு குங்குமம் கொடுத்து அனுப்பணும். தாராளமா ஒரு தாம்பூலம் வர்றவாளுக்கு கொடுத்து அனுப்புறதுல தப்பே கிடையாது. யார் ஆத்துக்கு வந்தாலும் வெத்தலை பாக்கு என்னைக்கும் ஆத்துல இருந்துட்டே இருக்கும். ஒரு வெத்தலை பாக்கு, ஒரே ஒரு கிள்ளு பூ, ரெண்டு மஞ்சள். யார் ஆத்துக்கு வந்தாலும் ஒரு தாம்பூலம் கொடுத்து குங்குமம் கொடுத்து அனுப்பணும். இந்த மாதிரி விஷயங்கள் சாஸ்திரத்துல ஸ்திரீ தர்மங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆத்துல பெண்கள் முதல்ல அதிர்ந்து பேசவே கூடாது. இப்ப நிறைய பேர் ஆத்துல பெண்கள் குரல் தான் வசந்து போயிருக்கு. பொதுவாவே சாதாரண நம்ம வழக்கத்துல கேட்கறது உண்டு, என்னப்பா உங்க வீட்டுல சிதம்பரமா இல்ல மதுரையா? அதாவது சிதம்பரம் என்றால் கணவனின் ஆதிக்கம் அதிகம், மதுரை என்றால் மீனாட்சியின் ஆதிக்கம் அதிகம் அப்படின்ற ஒரு கோட்பாடின் அடிப்படையில தான் இது சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இது பட்டிமன்றத்துக்கும் நம்ம பேசுறதுக்கும் வேணா இருக்கலாமோ தவிர, ஒரு பெண் என்பவள் ஒரு குடும்பத்துல கணவனுக்கு கட்டுப்பட்டவளாக அடங்கி அடிமை அப்படின்னு உடனே இதை எடுத்துக்க வேண்டாம். ஆனால் கணவனின் வார்த்தைக்கு கணவனுக்கும் கணவன் குடும்பத்தாருக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுத்து அந்த குடும்பத்துக்கு நல்ல எண்ணங்களை நல்ல செயல்களை அந்த குடும்பத்துக்கு நல்லதே நினைச்சு அந்த பெண்ணானவள் இருக்கணும். இது எல்லாமே நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஒரு குழந்தைய கூப்பிட்டு வச்சு இப்ப இவ்வளவு நாள் நான் சொன்னேன்னா அந்த குழந்தை அஞ்சு நிமிஷம் கூட கேட்காது. உனக்கு வேற வேலையே இல்லை, நீ இதே தான் சொல்லிட்டு இருப்ப. நாங்கெல்லாம் டூ கே கிட்ஸ், இந்த இருக்கிற கல்ச்சருக்கு ஏத்த மாதிரி உங்களால அடாப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொல்லிடுவா. நம்மளுடைய கல்ச்சாரம், கலாச்சாரம், கல்ச்சர் எந்த விதத்திலையும் குறைந்தது கிடையாது. நம்ம கலாச்சாரத்தை நம்ம ஃபாலோ பண்றதுனால நம்மளுக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் தான் வந்து சேரும். இப்ப கலாச்சாரத்தை ஃபாலோ பண்றதுனால மகிழ்ச்சி எங்கேருந்து வரும், பெரியவங்களோட ஆசீர்வாதம் எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சா, இப்ப நம்ம கோவிலுக்கு போறோம், நம்ம புடவை கட்டி பூ வச்சு இப்ப நெத்தியில குங்குமம் இட்டுட்டு போனோம்னு நான் சொன்னேன். நீங்க அந்த மாதிரி வெளியில கிளம்பி போறேன், யாரோ எதிர வரா, பார்க்கும்போது உங்களை எப்படி நினைப்பா? இன்னைக்கு நான் ஆத்துக்கு அந்த பக்கம் ரோட்ல போனேன், அங்க ஒரு லேடி ஒரு எதிர வந்தா ஒரு அம்மா, பா அம்பாளையே பார்த்தா மாதிரி இருந்தது, அம்பாள் தரிசனம் ஆயிடுது. அதை கேட்கும் போது நம்மளுக்கு தெய்வ ஸ்வரூபம் எங்கேருந்து வெளிப்படுறது அப்படின்னா ஒரு பெண் கிட்டேருந்து தான் தெய்வ ஸ்வரூபம் வெளிப்படும். அப்போ ஒரு பெண்ணானவள் தன்னை எப்படி வெளிப்படுத்தணும், ஒரு ஸ்திரீ தர்மத்தை எப்படி காப்பாத்தணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு குடும்பம் முன்னுக்கு வர்றது அப்படின்னா அது அந்த குடும்பத்துல இருக்கிற பெண்கள் கையில தான் இருக்கு.
இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஒரு நாள் சொன்னா ரெண்டு நாள் சொன்னா நடக்காது. அடிக்க அடிக்க அம்மியும் நகரும் அப்படின்னு சொல்வா இல்லையா? கரைப்பால் கரைத்தால் கல்லும் கரையும். ஒரு நாள் சொன்னா கேட்க மாட்டா, ரெண்டு நாள் சொன்னா கேட்க மாட்டா, பத்து நாள் ஆஹா கேட்க மாட்டா, பதினஞ்சு நாள் இருபது நாள், ஒரு மாசம் ரெண்டு மாசம் சொல்லிட்டே வாங்கோ. ஒரு ஒரு விஷயமும் நீ இப்படி இரு நீ இப்படி இரு அப்படின்றத கண்டிப்போட சொல்ல வேண்டாம். ஆனால் இப்படிதான் பண்ணணும் அப்படின்றத சொல்ற விதத்துல நம்ம சொல்லும் போது ஒரு நாள் ரெண்டு நாள் கேட்கலனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அவ காதுல இது கண்டிப்பா திரும்ப ஒலிக்கும். அது எப்படி ஒலிக்கும், அது எப்படி அவ நடைமுறைப்படுத்துறா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சொல்லிட்டே இருக்கும்போது என்னைக்காவது ஒரு நாள் கோவில் கிளம்புறானா நம்ம சொல்லாம போய் பாவாடை சட்டை போட்டுட்டு வருவா, முதல் வெற்றி. கொசு பறக்கிற மாதிரி நெத்தியில தெரியா தெரியாத மாதிரி ஒரு பொட்டு இட்டு இருப்பா. நம்ம சொல்றதோட பலன் என்னைக்காவது ஒரு நாள் நெத்தியில பெருசா பொட்டு இருக்கும், குங்குமம் இட்டு இருப்பா, அது அடுத்த வெற்றி. கோவிலுக்கு போறோம், பூ கொடுக்குறா, அதை வாங்கி நிறைய பெண் குழந்தைகள் பூவை தலையில வச்சுக்கிறது இல்ல, அங்கே இருக்கிற தூண்ல வச்சுட்டு வந்துடுறா. கண் கூட பாக்குறோம். அம்பாள் கிட்டேருந்து எடுத்து கொடுக்குற பூ வந்து அவ்வளவு வசதியானது. அது நிறைய பெண் குழந்தைகள் தலையில வச்சுக்கிறது கிடையாது. ஒண்ணு ஆத்து கட்டு வந்து இந்தம்மா கோவில்ல கொடுத்தா நீ வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துருவா, இல்ல அங்கேயே இருக்கிற தூண்ல வச்சுட்டு வந்துருவா. நம்ம இதை சொல்லி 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 பழக்கும் போது கோவில்ல பூ கொடுத்தா வாங்கி தலையில வச்சுக்கிறா பாருங்க, அது அடுத்த வெற்றி. இந்த மாதிரி ஒன்னொன்னும் ஒன்னொன்னும் நம்ம சொல்லிட்டே இருக்கும் போதுதான் குழந்தைகள் அதை ஃபாலோ பண்ணுவா. குழந்தைகள் இதை பண்ணணும் அப்படின்னா அந்த ஆத்துல இருக்கிற பெண்கள் இதை பண்ணணும். ஒரு வெள்ளிக்கிழமைனா கண்டிப்பா புடவை கட்டி தான் பூஜை பண்ணணும். சுடிதார் போட்டுட்டு மேல துப்பட்டாவை பின் பண்ணிட்டு போய் உட்காருன்னு பண்ணக்கூடாது. ஆபீஸ்க்கு போறோம், நம்மளுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும், சுடிதார் போட்டுட்டு போறோம்ன்றது வேற. ஆத்துல பூஜை பண்றோம்னா வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ கிருத்திகை எந்த நாளாக இருந்தாலும் கண்டிப்பா புடவை கட்டிட்டு தான் பூஜை பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்களை இந்த மாதிரி இதுக்குதான் நம்ம கடைபிடிக்கணும். நம்ம இப்படிதான் நம்ம வாழ்க்கைய வாழணும். நமக்கான சில விஷயங்கள் பிடித்ததா இருக்கிறதுக்காக நம்ம நம்மளை எவ்வளவு மாத்திக்கிறோம். அப்ப நம்ம குடும்பத்தை உயர்த்தணும், நம்ம குடும்பம் முன்னுக்கு வரணும், நம்ம கணவன் மேல் லெவலுக்கு வரணும் அப்படின்னும் போது இந்த விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். இதை ஒரு பெண் கடைபிடிச்சான்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த குடும்பம் சுபிக்ஷமான லெவல்ல வரும். ஸ்ரீ தர்மம் அப்படின்ற இதுல இதெல்லாம் தான் சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம கடைபிடிச்சு நம்ம குடும்பத்தையும், இது எல்லாமே நம்மளால சாத்தியமாகிற விஷயங்கள் தான். இது எல்லாத்தையுமே நம்ம கடைபிடிச்சு நம்ம குடும்பத்தையும் நம்மளுடைய சந்ததிகளையும் வாழ வைக்க வேண்டியது பெண்களோட கையில தான் இருக்கு. கண்டிப்பா இது உங்க எல்லாருக்கும் ஒரு அவசியமான பதிவா இருக்கும் அப்படின்றத நம்புறோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.